அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு ஒரு சூப்பரான ரெசிபி தான். சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் விரும்பி சாப்பிடுற முட்டை பாலாடை. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு சொல்லி தெரியல. ரொம்ப சூப்பரா இருக்கும். நான் சின்ன வயசா இருக்கும்போது எங்கம்மா எனக்கு செஞ்சு தருவாங்க. இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இதுக்கு அரை மூடி தேங்காய் நல்லா துருவி எடுத்துக்கோங்க. முட்டை பாலாடை செய்ய ஒரு பேன்ல தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நெய் ஊத்திக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்க தேங்காயையும் அஞ்சு ஸ்பூன் சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். கலர் மாற வரைக்கும் வறுத்துக்கலாம். விருப்பப்பட்டா ஏலக்காய் பொடி கூட சேர்த்துக்கலாம். கலர் மாறினதும் எடுத்து வச்சிடலாம். அடுத்தது முட்டை பாலாடைக்கான பேட்டர் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பவுல்ல ரெண்டு கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். கூட கொஞ்சமா உப்பும் ரெண்டு ஸ்பூன் சர்க்கரையும் போட்டுக்கலாம். ஒரு பின்ஸ் மஞ்சள் தூள் கூடவே ஒரு சின்ன பல்லாரிய கொஞ்சம் சீரகம் போட்டு அரைச்சு எடுத்திருக்கேன். வெங்காயம் அரைச்சு ஊத்துறது ஆப்ஷனல் தான். வேணாட்டி சீரகத்தை மாவு கூட போட்டுக்கோங்க. அரைக்க தேவையில்ல. லைட்டா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு முட்டையை இதுல உடைச்சு ஊத்திக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிருங்க. அவ்வளவுதான், பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து ஒரு பேன்ல தோசை மாதிரி சுட்டு எடுத்தீங்கன்னா பேஸ் ரெடி. நம்ம செஞ்சு வச்ச தேங்காய் பூவை உள்ள வச்சு ரோல் பண்ணீங்கன்னா சூப்பரான முட்டை பாலாடை ரெடி. ரொம்பவே ஈஸி, டக்குன்னு செஞ்சிடலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஃபாலோ பண்ண மறக்காதீங்க.